வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஏப்ரல் 15 உலக கலை தினமா கொண்டாடப்படுது. நம்ம தமிழர்கள் ஆயக்கலைகள் 64 அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே வச்சிருக்கோம். நம்ம சமூகத்தையும் கலையையும் பிரிக்கவே முடியாது. பரிணாமம், புரட்சி, சுதந்திரம்னு எந்த செய்தியா இருந்தாலும் அதை சுலபமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது கலைதான். உலகளாவிய பல பிரச்சனைகள்ல கலை அப்படின்றது மக்களுக்கு ஒரு தூதராகவே இருந்திருக்கு. கலைனா என்ன? ஏதோ ஒரு விஷயத்த மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா ரொம்ப நேர்த்தியா, சுலபமா புரியுற மாதிரி, ஆர்வத்தை தூண்டுற மாதிரி பக்குவமா எடுத்து சொல்றதுதான் கலை. பாக்குறவங்கள, கேட்கிறவங்கள, படிக்கிறவங்கள நம்ம கலை மனம் கவரும் வண்ணம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும்னா கவிதை மூலமா சொல்லலாம், கதை மூலமா புரிய வைக்கலாம், பாட்டா பாடி செய்தியை பரப்பலாம், நாடகம் மாதிரி நடிச்சு காட்டி சொல்லலாம், சுவர் ஓவியங்கள் மூலமா அந்த விஷயத்தை பத்தின அறிவை புகட்டலாம். இப்படி எந்த முறையினாலும் கையாளலாம். திரையில வர பொம்மையை பாருங்களேன், இதை பார்த்தாலே சின்ன குழந்தைங்க கூட புரிஞ்சுப்பாங்க. தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே, தீயதை பார்க்காதே அப்படின்னு உடனே சொல்லுவோம். சுலபமா ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறது தான் கலை. இதோட அடிப்படை பண்பே படைப்பாற்றல் தான். அதனாலதான் கம்பர் பாடும்போது கூட ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் எண்ணம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர் அப்படின்னு பாடியிருப்பார். கலை இருந்தாதான் நாம சொல்றத மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி தமிழனுடைய உணர்வோடு கலந்ததுதான் கலை. வில்லுப்பாட்டு, கும்மிப்பாட்டு, தெருக்கூத்து, காவடி ஆட்டம், உடுக்கைப்பாட்டு, வேட்டை நடனம், சுடுமண் பொம்மைகள், ஓலை விசிறி, மண்பானை, மரப்பாச்சி பொம்மை, கிளுகிளுப்பை, கோரைப்பாய்னு எல்லாத்துலயும் கலை இருக்கு. இவ்வளவு ஏன், ஏதாவது நல்லது நடக்கிற இடத்துல வயசான பெரியவங்க உடனே ஒரு கொலவ சத்தம் போடுவாங்க. அந்த சத்தம் கேட்டாலே ஏதோ நல்ல விஷயம் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அந்த இடத்துக்கு நாமளும் போய் சேர்ந்து மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஊர்ல ஒரு வீட்டு வாசல்ல கொட்டகை போட்டிருக்காங்கன்னா பார்த்த உடனே நல்லதுக்கு போட்டிருக்காங்களா கெட்டதுக்கு போட்டிருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். டக்குன்னு விஷயத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறது தான் கலை. தமிழனின் கலைநயத்தை பார்த்து எப்பயுமே உலகம் வியக்கத்தான் செய்யுது. படைப்பாற்றல் மிக்க சமூகமா நாம எப்பயுமே இருக்கணும். அதுவே நம்மை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். உலக கலை தின வாழ்த்துக்கள்.